மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில
மண்ணில் புல்லும் முளைக்காதே.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். செவிகொடு, செவிகொடு.
ஜனநாயக நாட்டில் மக்கள் தான் எஜமானர்கள். மக்கள் சக்தியை மிஞ்சின சக்தி இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அந்த மக்கள் போராட்ட களத்தில் இறங்கினால் எவ்வளவு பெரிய ராஜ்யங்களாக இருந்தாலும் தூள் தூளாக சிதறிவிடும் அப்படிங்கிறது தான் உலக வரலாறு. அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் சின்னத்துறையில் வச்சு நேற்றைக்கு வந்து அந்த பகுதியைச் சேர்ந்த அனைத்து சமூக பொதுமக்களும், அதாவது எந்தவித சாதி, மதம், இனம், கட்சி இந்த மாதிரி எந்த வேறுபாடும் இல்லாமல் அனைத்து சமூக மக்களும் இணைந்து இந்த அணுக்கனிம சுரங்க திட்டத்துக்கு எதிராகவும் இந்த I R E L நிறுவனத்தையே நிரந்தரமாக இழுத்து மூட வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியும் ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தின் சில துளிகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். So welcome to sixth sense.
ரத்து செய், ரத்து செய், அரசாணையை ரத்து செய். கொடிய நோய்களிலிருந்து காத்திடு. காப்போம், காப்போம், நன்னீரை கா அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
அரசாணையை ரத்து செய்,
அரசாணையை ரத்து செய்.
காப்போம், காப்போம்,
காப்போம், காப்போம்,
அமைதியை காப்போம்.
அமைதியை
அழிக்காதே,
கிராமங்களை அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே,
அல்லாதே, அல்லாதே,
அல்லாதே, அல்லாதே,
அரிய மணலை அல்லாதே,
அரிய மணலை அல்லாதே.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
வாழவிடு, வாழவிடு.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
அமைதியை குலைக்க விடமாட்டோம்,
அமைதியை குலைக்க விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
அரிய மணலை அள்ள விடமாட்டோம்,
அரிய மணலை அள்ள விடமாட்டோம்.
காத்திடு, காத்திரு,
காத்திடு, காத்திடு,
அமைதியை காத்திடு,
அமைதியை காத்திடு,
காத்திடு, காத்திடு, அமைதியை காத்திடு. தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
போராட்டத்தை தூண்டாதே,
போராட்டத்தை தூண்டாதே,
போராட்டத்தை தூண்டாதே,
போராட்டத்தை தூண்டாதே.
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
அரசாணையை ரத்து செய்,
அரசாணையை ரத்து செய்.
காப்போம், காப்போம்,
காப்போம், காப்போம்,
நன்னீரை காப்போம்,
நன்னீரை காப்போம்,
காப்போம், காப்போம்,
காப்போம், காப்போம்,
வாழ்வாதாரத்தை காப்போம்,
வாழ்வாதாரத்தை காப்போம்,
காப்போம், காப்போம்,
காப்போம், காப்போம்,
அரிய மணலை காப்போம்,
அரிய மணலை காப்போம்,
காப்போம், காப்போம்,
காப்போம், காப்போம்.
கடற்கரை கிராமங்களை காப்போம், காப்போம், காப்போம்,
குமரி மக்கள் சிந்தாபாத்,
குமரி மக்களை காப்போம்,
சிந்தாபாத், சிந்தாபாத், குமரி மக்கள் சிந்தாபாத், குமரி மக்கள் சிந்தாபாத். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
குமரி மக்கள் போராட்டம்,
உயிருக்கான போராட்டம்,
உயிருக்கான போராட்டம்,
வாழ்விற்கான போராட்டம்,
வாழ்வுக்கான போராட்டம்.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
மன்னரின் திட்டத்தை ரத்து செய்,
மன்னரின் திட்டத்தை ரத்து செய்,
மன்னரின் திட்டத்தை ரத்து செய்,
மன்னரின் திட்டத்தை ரத்து செய்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
வாழும் உரிமை போராட்டம்.
வாழும் உரிமை போராட்டம்.
மத்திய அரசு, மண்ணின் வளங்களை அழித்து விட்டால் மண்ணில் புல்லும் முளைக்காது, மண்ணில் புல்லும் முளைக்காது, மண்ணில் புல்லும் முளைக்காது. மண் வளங்களை காக்க குமரி மக்கள் போராட்டம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
அரிய மணல் அல்ல விடமாட்டோம்,
அரிய மணல் அல்ல விடமாட்டோம்.
உயிரை கொடுத்தும் போராடுவோம்,
உயிரை கொடுத்து போராடுவோம்,
உயிரை கொடுத்தும் போராடுவோம்,
உயிரை கொடுத்து போராடுவோம்.
கிராமங்களை அழிக்க விட மாட்டோம்,
கிராமங்களை அழிக்க விட மாட்டோம்.
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே.
போராட்டத்தை
குமரி மக்கள் போராட்டம்,
குமரி மக்கள் போராட்டம்,
குமரி மக்கள் போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
குமரி மக்கள் போராட்டம்,
குமரி மக்கள் போராட்டம்,
ஒன்றுபட்ட போராட்டம்,
ஒன்றுபட்ட போராட்டம்.
கிறிஸ்தவ மக்கள் போராட்டம்,
கிறிஸ்தவ மக்கள் போராட்டம்,
இந்து மக்கள் போராட்டம்,
இந்து மக்கள் போராட்டம்,
முஸ்லிம் மக்கள் போராட்டம்,
முஸ்லிம் மக்கள் போராட்டம்,
குமரி மக்கள் போராட்டம்,
குமரி மக்கள் போராட்டம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
எங்கள் மண்ணின் போராட்டம்,
எங்கள் மண்ணின் போராட்டம்,
எங்கள் மண்ணின் போராட்டம்.
வாழவிடு, வாழவிடு,
ஐயோ எங்களை வாழவிடு,
ஐயோ எங்களை வாழவிடு.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
மண் வளங்களை விடமாட்டோம்,
மண் வளங்களை விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம்.
தண்ணீரை காப்பாற்று, தண்ணீரை காப்பாற்று, அழிக்காதே, கிராமங்களை அழிக்காதே, கிராமங்களை அழிக்காதே, கைவிடு கைவிடு, அரிய மணல் அள்ளுவது கைவிடு, சிதைக்காதே சிதைக்காதே, கிராமங்களை சிதைக்காதே, சிதைக்காதே சிதைக்காதே
மத்திய அரசு மாநில அரசு
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
அரசாணை ரத்து செய்,
அரசாணை ரத்து செய்.
ஒழிப்போம் ஒழிப்போம்
ஒழிப்போம் ஒழிப்போம்,
மணலாலை ஒழிப்போம்,
மணலாலை ஒழிப்போம்,
காப்போம் காப்போம்
காப்போம் காப்போம்,
நன்னீரை காப்போம்,
நன்னீரை காப்போம்,
காப்போம் காப்போம்
காப்போம் காப்போம்,
வாழ்வாதாரத்தை காப்போம்,
வாழ்வாதாரத்தை காப்போம்,
காப்போம் காப்போம்
காப்போம் காப்போம்,
அரிய மணல் அள்ளுவதை காப்போம்,
அரிய மணல் அள்ளுவதை காப்போம்,
காப்போம் காப்போம்
காப்போம் காப்போம்,
கடற்கரை கிராமங்களை காப்போம்,
காப்போம்
காப்போம் காப்போம்
காப்போம் காப்போம்,
குமரியை காப்போம்,
குமரியை காப்போம்.
மத்திய அரசு மாநில அரசு
மத்திய அரசு மாநில அரசு
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
அரசாணை ரத்து செய்.
அரசாணை ரத்து செய். மிரட்டுவோம் மிரட்டுவோம், மணலாலை மிரட்டுவோம்.
விடமாட்டோம் விடமாட்டோம், மணல் அல்ல விடமாட்டோம், கிராமங்கள் சிதைய விடமாட்டோம், விடமாட்டோம் விடமாட்டோம் விடமாட்டோம். அரிய மனத்தை தூண்டாதே, போராட்டத்தை தூண்டாதே, விடமாட்டோம் விடமாட்டோம், மணல் அல்ல விடமாட்டோம், மணல் அல்ல விடமாட்டோம். இறுதி வரை போராடுவோம், இறுதி வரை போராடுவோம், ஒன்று மட்டும் போராடுவோம். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். விடமாட்டோம் விடமாட்டோம்.
அமைதியாக வாழவிடு, அமைதியாக வாழவிடு, அமைதியாக வாழவிடு, அமைதியாக வாழவிடு.
தோண்டாதே, தோண்டாதே, எங்கள் மண்ணை தோண்டாதே, அழிக்காதே, அழிக்காதே, மக்கள் உயிரை அழிக்காதே, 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 மக்கள் உயிரை அழிக்காதே, உப்பாக்காதே, உப்பாக்காதே, நிலத்தடி நீரை உப்பாக்காதே, ரத்து செய், ரத்து செய், கருத்து கேட்பு கூட்டத்தை ரத்து செய், விட மாட்டோம், விட மாட்டோம், மணல் அடிக்க விட மாட்டோம். ஒன்றிய அரசு, மாநில அரசு, செவிகொடு, செவிகொடு, எங்கள் குரலுக்கு செவிகொடு, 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 எங்கள் குரலுக்கு செவிகொடு. மத்திய அரசு, மாநில அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று, எங்கள் கோரிக்கையை நிறைவேற்று.
ஆக்சுவலாக இந்த போராட்டம் வந்து ஒரு அடையாள போராட்டம் தான், ஒரு விழிப்புணர்வு போராட்டம் தான்.
சொல்லணும்னா ஒரு Trailer போராட்டம்னு வச்சுக்கோங்களேன். எனவே அந்த மெயின் பிக்சர் போராட்டத்தை பார்க்க வேண்டும் அப்படின்னு இந்த அரசாங்கங்கள் வந்து விரும்ப வேண்டாம். அதை உங்களால் தாங்க முடியாது. அதனால் இந்த அரசாங்கங்கள் உடனடியாக இந்த அணு கனிம சுரங்க திட்டத்தை முழுமையாகவும் நிரந்தரமாகவும் கைவிடுவதாகவும் இந்த I R E L நிறுவனம் இயங்குவதற்கு அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு கொள்கை முடிவெடுத்து அறிவிக்கணும். இது போன்ற இன்னும் பல தகவல்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஸோ எல்லோரும் தொடர்ந்து இணைந்திருங்கள் சிக்ஸ்த் சென்ஸுடன். நன்றி.